வாழ்த்துரை வழங்குவதற்கு நமது நண்பர் திரு ஆனந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். திரு காளிதாஸ் அவர்கள் சிறிது நேரத்துக்கு முன்பு நவகிரகங்களை உருவகப்படுத்தி அனைவரையும் வரவேற்று பேசினார். எனக்கு ஒரு சந்தோஷம், இந்த நவகிரகங்கள் அனைத்து நவகிரகங்களின் ஆசையை பெறுவதற்காகவும் அனுகிரகத்தை பெறுவதற்காகவும் நான் எனது கையில் நவரத்ன மோதிரம் அறிந்திருக்கிறேன் என்று கூறிக்கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். நாங்கள் நைன்டி சிக்ஸில் ஜாயின் பண்ணும்போது உதயகுமார் சார் வந்து ஷிப்பிங்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப அமைதியாக இருப்பார். நாங்கள் என்ன டவுட் கேட்டாலும் போய் சொல்லுவார். வந்த வேலையை செஞ்சுட்டு போவார். ரொம்ப அலட்டிக்க மாட்டார். எந்த பிரச்சனையும் யாருக்கிட்டையும் வச்சுக்க மாட்டார். ஸோ அவர்லாம் எங்களுக்கு ஒரு முன் உதாரணமான ஒரு சீனியராக திகழ்ந்தார். அதனால் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஷிப்பிங் செக்ஷன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி டிஎம் சார் வந்து இந்த மேடையில் ஒரு முக்கியமான விஷயத்த பேசினார். ஆக்சுவலாக அந்த ஒரு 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 ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ரீல் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. என் என்னோட அக்கௌண்ட்ல நான் போட்டதுக்கே வந்து யூடியூப் ஷார்ட்ஸில் ஒரு ஐநூறு லைக்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. அந்த அந்த சாராம்சம் இதுதான். சார் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் பேசிட்டார், சிவில் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் தான் துறைமுகத்தின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து சிவில் டிபார்ட்மெண்ட்ல இல்லை எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து எனக்கு லைக்ஸ் கொடுத்ததுல பாதி பேர் வந்து சிவில் இன்ஜினியரிங் ஸ்டாஃப் எல்லாம் எங்கிட்ட வந்து பார்த்தீங்களா உங்க டீமே சொல்லிட்டாரு எங்க சிவில் டிபார்ட்மெண்ட் தான் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்ககிட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்லுவேன், எப்பா முதுகெலும்பு நீங்க தான்ப்பா, பட் ஆனால் இதய மூளையெல்லாம் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் தான். அதெல்லாம் எங்க டீம் வந்து சொல்லாம சொல்லியிருக்காரு துறைமுகத்துக்கு இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள சமாளிச்சிருக்கேன். அது உண்மையான விஷயம் அதுதான். இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. இந்த ஃபேர்வெல் பார்ட்டி அப்படின்னு எனக்கு வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் தான் ஞாபகத்துக்கு வருது. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருந்திருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒரு ஸ்பெஷல் விஆர்எஸ் வந்தது. ஸ்பெஷல் விஆர்எஸ்னு எல்லாரும் பளிச்சுன்னு ஆயிட்டீங்க, என்ன விஷயம் தெரியல எனக்கு. அந்த ஸ்பெஷல் விஆர்எஸ் வந்தப்போ கரெக்டாக ஒரு வாரம் தான் டைம் இருந்தது ஃபர்ஸ்ட் மந்த்து கொடுக்கறதுக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு எழுபது எண்பது பேர் கொடுத்துட்டாங்க விஆர்எஸ். அந்த மாசமே ரிலீவ் பண்ண சொல்லி கேட்டுட்டாங்க எல்லாருமே. உடனே வந்து அந்த எழுபது பேருக்கும் டிஎம் கையெழுத்து போடுறதுக்கு ஆறு மணி ஆயிடுச்சு. அப்போ இருந்த டீம் யாருன்னு எனக்கு தெரியல. வையாபுரி சாருக்கு அடுத்தது பல்லானி சாரா இருக்கலாம், எனக்கு சரியா ரிக்லெக்ட் பண்ண முடியல.
Yes sir, I start T M start six thirty ஆயிடுச்சு ஈவினிங்கு. ஒரு ஐம்பது பேர் வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட்னு நினைக்கிறேன் மந்த் எண்டு அன்னைக்கு கடைசி நாள் அன்னைக்கு வாங்கிடணும், ஏன்னா மறுநாள் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஒரு மாதம் இருக்கணும்னு சொல்லிடுவாங்களோ, நமக்கு விஆர்எஸ் கிடைக்குமோ கிடைக்காதுன்ற ஒரு ஆங்ஸைட்டியில் வந்து எல்லாருமே சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வாங்கிட்டு தான் போனாங்க. அப்போது எங்களோட நெருங்கிய நண்பர் கோபிநாத் சார் அதில் ஒருத்தர், நானும் அவர் கூட இருந்தேன், நானும் இன்னொரு ஃப்ரெண்டு ஸ்ரீராமும் இருந்தார். அவர் இப்போ இல்லை, விஆர்எஸ்ல போயிட்டார். சிக்ஸ் தேர்ட்டி ஆச்சு, எல்லாரும் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க அந்த விஆர்எஸ் ஃபார்ம் சந்தோஷத்தோட. அப்போது கோபிநாத் சார், நானும் ஸ்ரீராம் மூணு பேரும் வந்து ஒரு ஹோட்டலில் காஃபி சாப்பிட்லான்னு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு போயிருந்தோம். அவருக்கு ரொம்ப சந்தோஷம் விஆர்எஸ் கிடச்சதில்ல, ஏன்னா அவர் பொண்ணு கல்யாணம் பண்ணுங்கிற சுச்சுவேஷனில் இருந்தார். அப்போ அவர்கிட்ட வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணவர் சார்கிட்ட கூட, நம்ம டிஎம் சார்கிட்ட கூட டிடிஎம்பியாக இருக்கும்போது சார் இருக்கும்போது அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. சாருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, மற்றவங்களாம் ஐம்பது பேர் அவங்க வந்து தனியாக வீட்டுக்கு போகிறாங்க, அட்லீஸ்ட் எனக்கு வந்து காஃபி டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு பேர் நான் ஒரு வீட்டில் கொண்டு விட்டேன், என்ன வீட்டில் கொண்டு போய் விடுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னார். ஸோ ஒரு ரிட்டையர் ஆகிட்டு போகிறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பிரிவு உபசார விழா, அவங்களோட நண்பர்கள் கூட வர்றது, ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்களோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணம் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த வகையில் நம்ம உதயகுமார் சார் ரொம்ப கொடுத்து வச்சவர். நம்ம T M sir, senior D T M, senior A O, எல்லா ஆஃபீஸர்ஸும் வந்திருக்காங்க, friends, relatives, colleagues, union leaders எல்லாமே வந்திருக்காங்க. அவர் அவரோட சீனியர்ஸ், அவர் கூட ஒர்க் பண்ணவங்க, மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்திருக்கிறது அவருக்கு ரொம்ப லக்கி. அவர் செஞ்ச ஒர்க்குக்கும் அவருடைய பண்புக்கும் அவருடைய குணநலன்களுக்கும் இது ஒரு பொருத்தமானதுதான் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. நீங்களாம் இப்போ சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க. ஒரு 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 சின்ன சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு ஹெட் மாஸ்டர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போறாரா ரிட்டையர் ஆகிட்டு போறாரா தெரியல. அங்க இருக்கிற அந்த ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பசங்க, கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாமே அழுகுறாங்க, போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி கேட்டை சாத்திக்கிட்டு நூறு பேரும் இல்லை நீங்க போகக்கூடாது இருக்கணும்னு. ஏன்னா அவர் எப்படி ஒர்க் பண்ணியிருந்தா, எவ்வளவு நல்லா அவங்கள நடத்தி இருந்தா, வழி நடத்தி இருந்தா, டீச் பண்ணியிருந்தாக்கா அவங்க வந்து அந்த அளவுக்கு அந்த ஹெட் மாஸ்டர் வந்து பிடிச்சி வச்சிருப்பாங்கன்றது இதுல நமக்கே நல்லா தெரியும். ஸோ அவர் என்னோட ஃப்ரெண்டு சார் உதயகுமார் சாரும் எல்லா விதத்திலும் பொருத்தமானவர் தான். இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன், நேற்றுக்கு தான் நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன், ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் வந்து ரிட்டையர் ஆகிட்டு போறாரு. போற அன்னைக்கு அறுபது அறுபத்தஞ்சு வயசு அவருக்கு. போற அன்னைக்கு வந்து வழிநெடுகில காரிடர்ல வந்து காலேஜ் பசங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு ஆயிரம் பேர் கிட்ட வழி நெடுகில இருந்து கைத்தட்டி அவரை வழி அனுப்புறாங்க. அவர் கடைசி ஸ்டேஜ்ல வந்து அவர் கண்ணில் தண்ணியே வந்துடுது. ஆஹ் அவரால் அடக்க முடியல அந்த அன்புக்கும் அந்த பாராட்டுதலுக்கும். அவர் எந்த அளவுக்கு டீச் பண்ணிருந்து, எந்த அளவுக்கு அனைவரும் கவர்ந்திருந்தா அவருக்கு இத்தனை பேர் இவ்வளவு சிறப்பான ஒரு பாராட்டுதலை கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது தெரியுது இதுல இருந்து. ஆஹ் இப்போ சாரோட ஒர்க்கை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு நாள் அவங்க ஓஎஸ் போட்டு வச்சு வந்தாங்க ஏஓ கிட்ட, சார் இவ்வளோ நாளாக நல்லா பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருந்தது sir, job card SAP implementation E B S எல்லாம் இன்புட் கொடுக்கறதுல வந்து பிரச்சனை எல்லாம் ஓடிட்டு இருக்கு. அவர் ஒரு சீனியராக இருந்து ஜாப் கார்டில் இருக்க அஞ்சாறு பேர் நல்லா வழிநடத்தி போயிட்டு இருக்காரு சார். இப்போ அடுத்த ஒரு கவலையா இருக்கு சார், அடுத்த ஒரு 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 கரெக்டான ஒரு சூட்டபிள் பர்சனை பார்க்கணும் அப்படிங்கிறதுல இருந்தே அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நமக்கு முக்கியமான விஷயமா படுது. அந்த அளவில் அவர் தன்னுடைய ஒர்க்ல வந்து வெற்றி பெற்றார் என்று கூற வேண்டும். அவர் நல்ல மகிழ்ச்சியுடன் நீண்ட ஆயுளுடனும் செல்வத்துடனும் குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக இருக்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி ஆனந்த். நீ சொன்ன மாதிரி அவர் ரொம்ப அன்போடும் பண்போடும் பழகக்கூடியவர் நமது உதயகுமார். ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே இருக்கலாம்.